Hi D S,
hi, இன்றைக்கி நாங்கள் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, YouTube Start பண்ணி எங்களுக்கு என்ன நடந்துச்சு, தெரியாமல் ஏன் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற டாபிக் தான்.
நான் உன் பூச்சாண்டிக்கெல்லாம் நடுங்கிறவன் இல்ல, அலற விடுறவன்.
ம்
let's go. ம்
ஃபஸ்ட்டு நாங்கள் ஏன் யூடியூப் ஆரம்பித்தோம் அப்படின்னா, சரி ஏதோ வீடியோஸு வீட்டில் எல்லாம் ஃபன்னாக போயிட்டுருக்கு, சரி ஏதாவது ஃபன்னாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸில் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டோம். திடீர்னு பார்த்தா யூடியூப்பில் நைன் தௌசண்ட் வியூ வந்துருச்சு, சாம்பார் வீடியோ.
சாம்பார் வீடியோ. அதுவும்
சரி என்னடா ஒன்றுமே பண்ணல, சும்மா நார்மலாக ஒரு ஃபோன் எடுத்து ஒரு வீடியோ எடுத்து ரெக்கார்ட் பண்ணி போட்டதுக்கு நைன் தௌசண்ட் வியூ வந்துருச்சுன்னு சொல்லி
அதுவும் ரியலாக நடந்ததுங்க. நாங்கள் ஜஸ்ட் பேசிகிட்டு இருக்கும்போது இவர் நிஜமாலுமே அதை டெஸ்ட் பண்ண போய் அந்த டயலாக் வந்து ஓகே இதுவே ஒரு ரீலாக பண்ணி பார்க்கலாமான்னு யோசிச்சு பண்ணது. அது
பண்ணோம். ஆனால் பார்த்தா நைன் தௌசண்ட் வியூ வந்துருச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து யூடியூப்பில் வந்து வியூஸ் நிறையா வந்தால் காசு வரும், ஒரு வேளை நம்மளுக்கு ராசி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஃப்ரேம் ஆகிடலாம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு YouTube Start பண்ண ஆரம்பித்தோம். ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ நீ சொல்லணும்,
ஒருத்தங்க வாய்ஸ் கேட்கலன்னு சொன்னாங்க. வாய்ஸ் எல்லாம் ஓகே, வாய்ஸ் கேட்கலன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக ஒரு பொருள் வாங்க வேண்டியதாயிடுச்சு.
அதுதான் என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் இந்த பொருள். வாய்ஸ் கேட்கல, வீடியோஸ்லாம் நல்லா இருக்குல்ல, ஆனால் வாய்ஸ் கேட்கலன்னாங்க. சரின்னு சொல்லி இதை வாங்கினோம். இது ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட்க்கு வாங்கினோம்.
ஆஃபரில் ஒரு தேர்ட்டீன் தௌசண்ட் கொடுத்தாங்க.
ஆ தேர்ட்டீன் தௌசண்ட் தேர்ட்டீன் தௌசண்ட்க்கு இதை வாங்கினோம். அடுத்தது என்ன சொன்னானுங்கன்னா, டே வாய்ஸ் நல்லா இருக்குடா, ஆனால் கிளாரிட்டி தாண்டா இல்லை உங்கள் வீடியோவில், மற்றபடி எல்லாம் ஓகே தான். ஆல்ரெடி வந்து நாங்கள் ஷூட் பண்ணுறது அந்த ஐஃபோன் தேர்ட்டீனில் தான், சரி அதில் தான் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் கிளாரிட்டி இல்லை, வாய்ஸ் பக்காவாக இருக்குது அப்படின்னாங்க. ஃபோனு வந்து ஷேக் ஆகுது, வீடியோஸ்லாம் நல்லா இருக்குடா, ஆனால் ஷேக் ஆகாமல் எடுங்கடான்னு சொன்னானுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த டிஜேஐயில் கிம்பிள் ஒன்று இருக்கும். ஒருத்தன் என்ன சொன்னான்னா அஞ்சாயிரம் ரூபாய்க்கே இருக்குது, பதினஞ்சாயிரத்துக்கும் இருக்குன்னா. ஒருத்தன் வந்து பெஸ்ட்டாக வாங்கணும் டிஜேஐ வாங்குடா அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லி தான் அந்த டிஜேஐ தான் வாங்கினோம். இதுதான் அந்த டிஜேஐ கிம்பிள். சரி இதையும் வாங்கிட்டோம். இந்த கிம்பிளும் ஸ்பீக்கரும் வாங்க போயிருந்தோம். போனோம். நான் என்ன நினச்சேன்னா, சரி கேமராக்கு இந்த கிம்பிள் இதெல்லாம் ஸ்டாண்ட்லைனாக ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்தில் வந்துடும், ஸ்பீக்கர் எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாக்குள்ளே மொத்தமாக என்ன வேணுமோ போய் எடுத்துக்கிட்டியே, ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பேசாமல் கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்துட்டோம். பில் போட போனால் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்டே வந்துருச்சு. ஆனால் எங்கள் கையில் இருந்தது அஞ்சாயிரரூபா மட்டும்தான்.
நாங்கள்
அந்த அஞ்சாயிரரூவாத்தில் எல்லாமே வாங்கிடலாமேன்னு நினச்சேன். பார்த்தா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்லிட்டாங்க, வெறும் கிம்பிளும் இந்த ஸ்பீக்கருக்கு மட்டும்.
கிரெடிட் கார்டு தான் போட வேண்டியாயிடுச்சு.
வேறு வழி இல்லாமல் காரில் போய் உட்காந்துட்டோம். சரி என்னடா இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது இதெல்லாமே, சும்மா ஒரு கிம்பிளும் ஒரு நம்ம மைக் வாங்குறதுக்கே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆச்சுன்னா, நீ அடுத்தது கேமரா வாங்குறதுக்குலாம் எவ்வளோ ஆகும், இன்னும் எத்தனை லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, சும்மா ஒரு சாம்பார் வீடியோ போடுறதுக்கு ஒம்பதாயிரம் ஃபாலோவர்ஸ்க்கு எதுக்குடா இவ்வளோ செலவு பண்ணுமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு காரில் உட்காந்துருக்கும் போது ஒருத்தவங்க நடந்து போனாங்க.
உடனே இவ சொன்னா,
அப்போ வந்துட்டு நான் சொன்னேன் லைக் ஐயோ அவங்க நம்மளே பார்க்குற மாதிரி இருக்குது, ஒரு வேளை வீடியோஸ் பார்த்துருப்பாங்க போலன்னு நான் சொன்னேன். பட் அதுதான் ஸ்டார்டிங் நாங்கள் போட்ட வீடியோவில்
அதுக்கப்புறம் நானும் பார்த்தேன், அவங்க எங்களே பார்க்க பார்த்துட்டே இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. அப்புறம் தெரிஞ்சு ஒன்பதாயிரம் வியூஸ்க்கு ஒரே ஒரு வீடியோ போட்டதுக்கு ரோட்டில் போகிறவங்க கூட நம்மளை பார்ப்பாங்க அப்படின்னு தோணுச்சு. ஓ, அப்போ நம்ம ஃபேமஸ் ஆயிடுவோம், பேசாமல் கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணி அந்த காசை எடுத்து இந்த கிம்பிளையும் ஸ்பீக்கரையும் வாங்கிடுவோம்னு சொல்லி பிளான் பண்ணி வாங்கிட்டோம்.
வாங்கிட்டோம்.
அதுக்கப்புறம் இதெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் வீடியோஸும் நல்லா ரீச் ஆச்சு. நாங்கள் நினச்ச மாதிரி சில வீடியோஸ்லாம் எம்க்கு மேலே தான் போச்சு, ஒன் எம் டூ எம் அதுக்கு மேலே போச்சு. ஒரு ரெண்டு மூணு ஒரு மூணு வீடியோக்கு அப்புறம் ஒரு டூ எம் போகும், ஒரு ரெண்டு வீடியோக்கு அடுத்துட்டு ஒரு ஒன் எம் போகும். நல்லா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரிய வந்துச்சு, ரோட்டில் யாரை சும்மா நம்ம பார்த்தாலும் அவங்க நம்மளை பார்ப்பாங்க அப்படின்னு.
நம்ம திரும்பி பார்ப்பாங்கன்னு
இந்த வீடியோஸ்னால தான் பார்ப்பாங்கன்ட்டுலாம் இல்லை, நீங்கள் சும்மா ரோட்டில் யாரை பார்த்தாலுமே அவங்கள எப்படியே பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் நம்மளை பார்ப்பாங்க. யாரா இவன் நம்மளை பார்க்குறான், நம்ம என்ன நினைப்போம், ஓ நம்ம வீடியோஸ் போடுறோம் அதனால தான் ரீச் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவன் அவன் நம்மளை பார்த்தாலே முறைக்கிறானா இல்லையான்னு சும்மா வச்சு பார்த்துட்டு போவானுங்க. அப்புறம் விளாக் போக ஆரம்பித்தோம். விளாக் போக ஆரம்பித்தோடனே இந்த கேமராவில் வந்து ஃபோனில் வந்து நீங்கள் ரொம்ப நேரம் ஷூட் பண்ண முடியாது, ஹீட்டுக்கு வந்து டக்குன்னு ஆஃப் ஆயிடுது.
ரெண்டு மாதம் கூட கேப் கிடைக்கலைங்க. அதுக்குள்ளே கிளாரிட்டி பத்தல அது பத்தலன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சரி ஓகே கேமரால இன்வெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு
ரெண்டு மாதத்துல தான். அதுக்கப்புறம் தான் கேமராவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம். இதுதான் Sony Z V E ten four K. இந்த கேமராவை எப்படி ஆன் பண்ணணும்னு கூட எங்களுக்கு தெரியாது, அப்போ தெரியாமல் இருந்தோம். இப்போ கற்றுக்கிட்டோன்னு நினைக்காதீங்க, இப்போவும் அப்படியே தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா, இது எடுக்கணுமா, இது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த கேமரா.
ம்
இந்த கேமரா கையில் வச்சுருந்தாலே ஆ யூடியூப் பெஸ்ட்னு வந்தது.
ஆக்சுவலாக யூடியூபர்ஸ்க்குன்னே இது வந்துட்டு லேட்டஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க.
இது வந்து அரௌண்ட் வந்து ஒரு எவ்வளோ இயர் இருந்துச்சு, sixty சிக்ஸா
Sixty sixty something sixty two three something சொன்னாங்க.
ஆ சிக்ஸ்டி ம்
பட் ஆஃபர் எல்லாமே போக சிக்ஸ்டி.
சிக்ஸ்டி கிட்டே வந்துச்சு. சரி, இந்த கேமரா எடுத்துட்டோம் அப்படின்னா அப்போ நம்ம நடந்து போகும்போது கேமரா இப்படி பிடிச்சிட்டே போனால் ஷேக் ஆகிட்டே இருக்கும். இந்த கேமராவை இப்படி பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, கிம்பிள் தானே வேணும். ஸோ கிம்பிள் என்ன ரேட்டுன்னு கேட்டு பார்ப்போம்னு பார்த்தா அதுக்கு ஒரு கிம்பிள்.
அது மினிமமே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொன்னாங்க.
இதுதான் ஆர்எஸ் த்ரீ மினி. இது ஒரு கிம்பிள். இந்த கிம்பிளை வாங்கணும். இந்த கிம்பிள் எவ்வளோ வந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துச்சு. கேமரா ப்ளஸ் கிம்பிள் ரெண்டுத்தையும் வாங்கிட்டோம். வீடியோ கிளாரிட்டிக்கு விளாக் போகும்போது ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த வந்து இந்த கிம்பிள், சரிங்களா, இதையும் வாங்கிட்டோம்.
அது கூடயே கார்டு ரீடரும் வேணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ that card ரீடரும் வாங்கியிருக்கோம்.
சரி, அது ஒரு என்ன ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா வரும் அப்படின்னு சொல்லி இந்த மெமரி கார்டு அதெல்லாம் கேட்டால் டிபி பிபின்னு சொன்னாங்க.
இது த்ரீ
அது எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம்.
இதுவே வந்துட்டு பின்ன வந்துட்டுங்க வந்துட்டுங்க பின்ன கேமரா வந்துட்டு மெமரி கார்டு வேணும்னு சொன்னாங்க. ஓகே மெமரி கார்டு இருக்குது. மெமரி கார்டை வந்து நம்ம சிஸ்டமில் மாற்றுறதுக்கு டிரான்ஸ்மிட்டர் வேணுமா, அது ஒன்று
டிரான்ஸ்மிட்டர் இது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இது ஓ
டிரான்ஸ்மிட்டரா டிரான்ஸ்மிட்டர் டிரான்சிட்டா டிரான்சென்ட் ம் டிரான்சிட் வாங்க சொன்னாங்க.
டிரான்சென்ட் டிரான்சென்ட்
ஸோ டிரான்சிட் வாங்கணும். இது வந்து ஒரு எட்நூறுரூவா எழுநூறுவாய்க்கு வாங்கி கொடுங்க. மினிமமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு நீ வாங்கினாதாம்மா நல்லாயிருக்கும்னு இதை வாங்கி கொடுத்தாரு.
இது வாங்கி கொடுத்தாரு. ஏன்னா எதாக இருந்தாலும் பெஸ்ட்டாக தானே பண்ணணும், அப்போ இது பெஸ்ட்டாக வாங்கணும். அதுக்கப்புறம் ஷூட் போகும்போது ஒரு லைட்டு வேணும்னு சொல்லுவாங்க.
Because night வந்துட்டு நம்ம அன்றைக்கி ஹட்டெல்லாம் போகும்போது வந்து லைட்டிங் கிடைக்கல.
ம்
ஸோ பெரிய லைட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது.
அதுக்கு சொல்லிவிட்டு கேமராக்கு மேலே, இதோ இந்த கேமராக்கு மேலே இது ஒரு செட்டிங்ஸ் இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ம் இந்த லைட் இப்படி வச்சு நல்லாயிருக்கும்.
இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். டூ மச் பிரைட்னஸ், பட் அதுக்காக அந்த இது
வீடியோ எடுக்க தெரிஞ்சவங்களுக்கு நல்லாயிருக்கும். இது இது வந்து ஆன் பண்ணிக்கலாம், அப்புறம் ஆஃப் பண்ணிக்கணும்.
செம்ம பவராக இருக்குங்க. பட் ஒர்த்து இந்த லைட்லாம் நீங்கள் இந்த மாதிரி
ம் லைட் ஒர்த்து, அதாவது வீடியோ எடுக்க தெரிஞ்சவங்களுக்கு நல்ல ஒர்த்து. அப்புறம் இதையும் வாங்கிட்டோம். அப்புறம் வேறு என்ன வாங்கணும்? அப்புறம் இந்த ஹெட்செட்லாம் இதுக்கு யூஸ் பண்ணுறது, ஏன்னா எடிட்டிங் பண்ணும்போது யாரோட டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது.
இருக்கிறதே ரெண்டே பேர், அதில் டிஸ்டர்பன்ஸ் வந்து இவருக்கு.
ம் சமையல்கட்டில் இந்த கரண்டி சவுண்டு கேட்கும், நம்ம எப்படா எடிட் பண்ணலான்னு உட்காருவோம். அப்போ தான் கரண்டி கரண்டி சத்தம் கேட்கும், அப்புறம் வாய்ஸ் மிஸ் ஆகும், அப்புறம் வேறு வாய்ஸ் உள்ளே திடீர்னு உள்ளே வரும், அப்புறம் நம்ம மூடு ஸ்விங் ஆகும், எல்லாமே நடக்கும். அந்த எடிட்டிங் டைம் தான் நடக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் சும்மா தான் இருப்போம். அந்த அஞ்சு நிமிஷத்தில் எல்லா வேலையும் வரும். காய்கறி வாங்கிட்டு வர்றது, எடிட்டிங்னு உட்காந்து ஒரு வீடியோவை ஒரு கோர்வையாக கொண்டு போயிட்டுருப்போம். அப்போ தான் கொத்தமல்லி இல்லைன்னுவாங்க, அப்புறம் தேங்காய் பற்றி ஆகிட்ருக்கணும், தேங்காய் உடச்சி கொடுக்கணும்.
அப்புறம் யார்கிட்டங்க நம்ம கேட்க முடியும்?
சரி விடுங்க, அதெல்லாம் விடுங்க. ஒன்றரைலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் செலவு பண்ணிட்டோம். அதாவது எல்லாமே கிரெடிட், நிறைய கம்பெனிக்காரங்க.
கிரெடிட் கார்டு பின்ன பஜாஜ் அது காட்டுக்கோ.
ம் பஜாஜ் கிரெடிட் கார்டு.
நீங்கள் நம்பலைன்னா வேணா பாருங்களேன். ஏன்னா அவ்வளோ பெரிய பணக்காரங்க நாங்கள் இல்லை.
எங்களோட எல்லா பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பஜாஜ் ஃபினான்ஸ், பஜாஜ் ஃபினான்ஸ் போட்டு. இது ஏன் திரும்ப இந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டி வச்சுருக்காங்க? நம்மளுக்கு அப்பப்போ ஞாபகப்படுத்துவாங்க. இது எடுக்கும் போதெல்லாம் பஜாஜ் ஃபினான்ஸில் வாங்கியிருக்கோம், ஞாபகம் வச்சுக்கோங்க, ம் ரெண்டாந்தேதி கட்டணும்னு சொல்லி நல்லா சம்பாதிக்கிறாங்க.
நீங்கள் கட்டணும் ரெண்டாம் தேதி.
ஆனால் ஆனால் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் நினச்சேன் கேமரானா எல்லாமே கொடுத்துருவாங்க அப்படி இப்படின்னு நினச்சேன். இப்போ நம்ம ஒரு பைக் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், வெறும் இன்ஜின் தான். அதுக்கப்புறம் தான் டயரு, ஹேண்டில் பாரு, டயரு, அதுக்கப்புறம் இது என்னன்னு சொல்லலாம், சேஸுன்னு வச்சுக்கோங்களேன். வண்டி engine, chassis, handle bar, tyre, இது எல்லாமே தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் நம்ம சேர்த்து வச்சா தான் ஒரு வீடியோவே எடுக்க முடியும், வண்டி ஓட்ட முடியும் நம்ம வண்டியும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட இப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங் எடுத்தோடனே ஒரு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ சூப்பராக ஓடும். அதெல்லாம் நம்பி ஸ்டார்ட் பண்ணாதீங்க. என்ன வேணும் அப்படின்னா, இதில் எது எதெல்லாம் இருந்தால் யூடியூப் சேனல் சக்ஸஸாக கொண்டு போகலாம் அப்படின்னா எதுவுமே வேண்டாம், கண்டென்ட் தான். எங்களுக்கு நல்ல கண்டென்ட் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. அப்போ வெறும் வெறும் வீடியோ எடுக்க கேமரா மட்டும் தான் இருந்துச்சு. எனக்கு இது எல்லாத்தையும் வாங்கி எல்லாமே கிரெடிட் கார்டு கட்டணும்னு சொல்லி இந்த அஞ்சாந்தேதி அஞ்சாந்தேதி ஞாபகம் வருதோ அன்னிலேருந்து இந்த காசெல்லாம் எப்படா நம்ம சமாளித்து கட்ட போகிறோம், இது எப்படி சக்ஸஸாக கொண்டு போகிறோம்னு நினச்ச ஆரம்பிச்சதுலேருந்து கண்டென்ட் எதுவுமே வர வரல.
ஃபோன் ஃபோன்
கண்டென்ட் யாருக்கு வருதுன்னா, ஆ நம்ம பாட்டு ரிலாக்ஸாக இருந்தோம்னா நல்ல கண்டென்ட் வரும்.
ஃப்ரீயாக இருந்திருந்தா இந்நேரம் வந்திருக்கும்.
இதெல்லாம் மண்டையில் ஏற்றிட்டு எப்படா கடனை கட்ட போகிறோம், என்னடா பண்ண போகிறோம் நம்ம யோசித்தோம் அப்படின்னா கண்டென்ட் வராது. நல்ல கண்டென்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த ஸ்டாண்டு, ஃபோனு, வெறும் மொபைல் ஃபோன்.
மொபைல் மதி.
நல்ல கண்டென்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு மொபைல் ஃபோன்லேயே அழகாக எடுத்து சூப்பராக வீடியோ போடலாம். All the best. YouTube channel ஆரம்பிக்கிறதா இருந்தால் எங்களை மாதிரி தப்பு நீங்களும் பண்ணிடாதீங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க, மைக் இல்லை அது இல்லை இது இல்லைன்னு.
ம்.
குட்டி குட்டியா இன்வெஸ்ட் பண்ணுங்க போதும்.
உங்களுக்கு என்னென்ன சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்னு தோணுதோ ஸ்டெப் பை ஸ்டெப் அது பண்ணுங்கள்.
ம்
நாங்கள் அவசரப்பட்டு இது எல்லாத்தையும் வாங்கிட்டு என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் கரெக்டாக டியூ மட்டும் கரெக்டாக கட்டி ஆகணும்.
டியானோ.
என்ன நடக்குதோ இல்லையோ டியூ கட்டி ஆகணும். இது மட்டும் வச்சுருக்கோன்னு காமிக்க உங்க நினச்சிக்காதீங்க, இதோட இன்னும் நிறைய வச்சுருக்கோம். எல்லாத்தையும் காட்டுறோம். Thank you. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணிடுங்க.
Thanks for வாட்சிங். ஆமாம், லைக் பண்ணுங்க, ஃபாலோ எல்லாம் பண்ணிடுங்க. நாங்களும் வீடியோ பண்ணிடுறோம்.
நாங்களும் இதெல்லாம் கிரெடிட் கார்டு கட்டுறதுக்கு நீங்கள் பார்க்குற வீடியோஸ் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் சில பேர் ரெண்டு லட்சம் சி சாரி ரெண்டு வருஷம் கழித்து காசு வரும்ன்றாங்க யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில் காசு வரும்ன்றாங்க. ஆனால் எங்களுக்கு இது வரைக்கும் ஒரு ரூபா வந்த மாதிரி தெரியல. நம்ம இந்த கல்யாணத்துக்கெலாம் போவோம். போனால் நம்ம நினைப்போம், சரி நிறைய பேர் நம்மளை பார்ப்பாங்க, ஓ நம்ம நம்ம வந்து ஓரளவுக்கு ஃபேமஸ் ஆகிட்ருக்கோம் அப்படின்னு நினைப்போம். அப்புறம் வந்து நம்ம சொந்தக்காரங்க நாலு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏ உங்களை பார்த்தோம்டா, நல்லா இருந்துச்சுடா, வீடியோஸ்லாம் நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க.
வீடியோஸ் நல்லா இருக்கு.
நம்மளும் ஒரு ஆர்வத்தில் அந்த வாசல் தாண்டும் போது, ஓ நம்ம பெரிய ஆள் தாண்டோய் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் உள்ளே போவோம். அப்போ ஒருத்தவங்க கேட்டாங்க, தம்பி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. சரி நம்ம வேலைக்கு போகிறோன்னு சொல்கிறதோ யூடியூப் சொன்னால் ரொம்ப பெரிய நம்ம கௌரவமாக பார்ப்பாங்கன்னு சொல்லி யூடியூப் சேனல் வச்சுருக்கேங்க அப்படின்னு சொன்னால், ஒரு அஞ்சு வயசு பையனா அவன் அஞ்சு வயசு பையன் இருப்பான்.
ஆ அவன் அவன் வந்துட்டு அண்ணா சேனலா என்ன சேனல் பேரு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் Dearum Nanum பாத்தியா தம்பி அப்படின்னு சொன்னா, அதுக்கு அவர் சொல்றாரு ஓகே ஓகே நான் பார்க்குறேன், நீங்களும் என்னோட சேனல் பார்த்துடுங்கன்னு சொல்லி அவன் ஒரு கேம் சேனல் வச்சிருக்கான். அவனு ஒரு சிக்ஸ்த்து செவன் ஃபைவ் இயர்ஸ் தான் சம்திங் நினைக்கிறேன் அவன் வச்சிருக்காங்க.
ம் ஆமாம்.
அப்பதான்
அவன் என்கிட்ட சொல்கிறான், நீங்கள் யூடியூபரா அப்படிங்கிட்டு. ஆமாம் தம்பி அப்படின்னு. நானும் யூடியூபர் தான், நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன், நீங்களே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படின்ட்டான்.
ஆமா,
ஓ அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, சின்ன வயசு சின்ன பசங்களாக இருந்தாலும் யூடியூபராக இல்லாமாட்டிருக்கு, நம்ம பெரிய யூடியூபர்லாம் ஒன்றும் இல்லை.
நம்ம ஏதோ பெரிய விஷயமா நினச்சிட்டு இருக்கோம். YouTube Start பண்ணது வந்துட்டு நாங்கள் ஏதோ பெரிய சாதனை மாதிரி ஓகே நம்மளும் வீடியோ போடுறோம்னு நினச்சிட்டு இருந்தா சின்ன பசங்கெல்லாம் போடுறாங்க.
நீங்கள் சேனல் வச்சுருந்தாலே யூடியூபர் தான், ஒன்றும் இல்லை. உங்கள் ஃபோனில் யூடியூப் வச்சுருக்கீங்களா, அப்போ நீங்களும் யூடியூபர் தான். இதில் ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை, நீங்களும் யூடியூபர் தான், நாங்களும் யூடியூபர் தான். நல்லா சொன்னாங்க யூடியூபர்னு.
சரி, please keep supporting us. Support பண்ணுங்க எப்போவுமே எங்களை. நாங்கள் நல்ல நல்ல கண்டென்ட் கொடுக்குறோம்.
கண்டிப்பாக. ம்
நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக ப்ளீஸ். நாங்கள் நல்ல கண்டென்ட் கொடுக்குறோம், எப்போவுமே பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
எப்போவுமே பாடுங்க இல்லை, எப்போவுமே பாருங்கன்னு அர்த்தம்.
பாருங்க தானே சொன்னேன்.
நல்லா தமிழ் பேசுவீங்க. ம் ம் ஆ
சரி இல்லையா, ஸ்டார்ட் ஒன் டூ த்ரீ. எப்போவுமே வீடியோ பாருங்கள், கண்டென்ட் நல்லதாக நாங்கள் கொடுக்குறோம்.
ம்
ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே காட்டுங்க.
ம்
வேறு எந்த
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோஸ் காட்டுங்க. ம்
சப்ஸ்கிரை நீ சொல்லு, ஏதாவது சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இரு
சப்போஸ் சப்ஸ்கிரைப்னே ஒன்றும் நீ ஒன்றும் உனக்கு ஒன்றும் வரல. சரி.
வரும்.
ம் ம்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க.
ம்
ம்
அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேங்க. புரிஞ்சிட்டாங்க வாசு அந்த டைலாக் போட்டு.
ம். ஆ ஓகே.